Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சத்தான ரெசிபி தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆமாங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பயன் தர மாதிரி ஒரு சத்து மாவு மிக்ஸு தான் வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு யூஸ் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இந்த சத்து மாவு ரெசிபியில் பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட 25 பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து சத்து மாவு ரெடி பண்ணியிருக்கிறோம். உங்கள்கிட்ட என்னென்ன இருக்குதோ அதை வச்சு கூட நீங்கள் சத்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். இதனால் பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புக்கு தேவையான புரோட்டீன், நார்ச்சத்து, அந்த மாதிரி கால்சியம், இரும்புச்சத்து, அந்த மாதிரி விட்டமின் எல்லாமே வந்து நமக்கு முழுசாக கிடைக்கிது. இது வந்து ஒரு வயசு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த சத்து மாவை யூஸ் பண்ணலாம். 25 பொருட்களையும் பார்த்திங்கன்னா நம்ம வறுக்கும்போது நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி அரிசி வகைகளில் எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். ஏன்னா வந்து அதில் சில தூசியெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா சத்து மாவில் வந்து சாப்பிடும்போது அந்த நரநரப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். மற்றதெல்லாம் வந்து நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்தாலே போதும். பாக்கெட்டில் இருக்கிறத வந்து அப்படியே பயன்படுத்தாமல் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு நம்ம வெயிலில் காய வச்சுட்டு க்ளீன் பண்ணி நம்ம காய வச்சு எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா சத்து மாவு ஒரு 6 மாதத்துக்கு மேலேயும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நான் வந்து பச்சைப்பயிறு, கவுனி அரிசி, திணை, வரகு, குதிரைவாலி எல்லாத்தையுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வெயிலில் தனித்தனியாக காய வச்சுட்டேன். சத்து மாவு செய்யறதுக்கு நான் 250 கிராம் அளவு ராகி எடுத்துருக்கிறேன். நம்ம இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணுறோம். லைட்டாக வந்து நல்ல சூடு கைவிடாமல் வந்து நீங்கள் கலரிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. அடுத்தது பார்லி. இது எல்லாமே வந்து நான் ஒரு கப் அளவு எடுத்துருக்கிறேன். இது வந்து 250 கிராம் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு கப்பு வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. அடுத்தது அதே கப் அளவு நான் வெள்ளை சோளம் வந்து ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இதையும் வந்து லைட்டாக நம்ம கைவிடாமல் கலரிட்டு அதே பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். வெள்ளை சோளம் வந்து நம்ம லோ பிபியை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அடுத்தது ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை. இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக வறுத்தனாலே வந்து சீக்கிரமாக இது வறுபட்டுரும். சின்ன வயசில் வந்து ஸ்நாக்ஸு கூட இதில் வந்து சர்க்கரை போட்டு நம்ம சாப்பிட்டது உண்டு. அது அவ்வளோ உடம்புக்கு வந்து நல்லது. இதையும் அதே பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அடுத்தது கருப்பு சுண்டல். புரோட்டீன் சத்து நிறைய இருக்குது இந்த கருப்பு சுண்டலில். லைட்டாக வந்து அதே மாதிரி வறுத்துக்கோங்க. வறுபடும் போதே ஒரு வாசனை வரும். அதையும் பிளேட்டில் மாற்றிட்டு அடுத்தது வந்து கொள்ளு பருப்பு.
கொள்ளு வந்து நல்லா படபடன்னு பொரியும். அதுதான் வந்து உங்களுக்கு கரெக்டாக வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். அது அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதையும் பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. அடுத்தது பச்சை பயிறு 1 கப் அளவு. பச்சை பயிறு வந்து புரோட்டீன் நிறைய இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். அதையும் லேசாக வறுத்துட்டு அதே பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கோங்க. அடுத்தது கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து வந்து பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. இடுப்பு எலும்பை வந்து நல்லா வலுப்பெறத்துக்காக கருப்பு உளுந்து கஞ்சி அந்த மாதிரி தனியாக கூட வச்சு சாப்பிடலாம்.
அடுத்தது
அடுத்தது கம்பு 1 கப் அளவுக்கு. எல்லாமே வந்து நான் சம அளவு தான் எடுத்துருக்கிறேன். அதையும் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நம்ம அதே பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தினை அரிசி 1 கப் அளவு. இந்த மாதிரி தினை, வரகு, குதிரைவாலி இந்த மாதிரி நம்ம சிறுதானியத்தை வந்து நம்ம சேர்க்கும் பொழுது நம்ம தனித்தனியாக எடுத்து நம்ம ரெசிபி செஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து அது கண்டினியூவேஷன் விட்டு போயிடும். இந்த மாதிரி சத்து மாவுலேயே நம்ம ஆட் பண்ணிக்கும் போது நமக்கு உடம்புக்கு வந்து முழுசான அதோட சத்து வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சிகப்பரிசி. என்னென்ன பொருள் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிஸ்ட்டு கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது வரகரிசி. எல்லா பொருட்களையுமே பார்த்திங்கன்னா நான் 250 கிராம் எடுத்திருப்பேன். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கும் போது எனக்கு 5 கிலோ சத்துமாவு கிடச்சிச்சு. அடுத்தது வந்து கருப்பு கவுனி. இதில் பார்த்திங்கன்னா கேன்சரையே கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு சத்து இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இது அந்த காலத்தில் வந்து ராஜாக்கள் மட்டும்தான் பயன்படுத்திட்டு வந்துருக்காங்க. அந்தளவுக்கு இது காஸ்ட்லியும் நல்லதும் கூட. அடுத்தது குதிரைவாலி. குதிரைவாலியில் வந்து தயிர் சாதம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்தது மாப்பிளை சம்பா அரிசி 1 கப் அளவு. இது எல்லாமே வந்து நம்ம பொறுமையாக வறுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி ஒன்ஸ் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு 6 மாதம் வரைக்கும் குழந்தைங்களுக்கு பாலில் கலந்து இந்த மாவை கொடுத்தாலே போதும். எல்லா சத்தும் வந்து நம்ம எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரு தான் இது மூங்கில் அரிசி. இது 1 கிலோவே வந்து 450 ரூபா 500 ரூபா அந்த மாதிரி வரும். நீங்கள் அதிகமாக நினச்சிங்கன்னா இதை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு நீங்கள் காட்டு யானை அந்த மாதிரி அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் நான் வந்து 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். அடுத்தது நிலக்கடலை. இது வறுத்த கடலை தான், இருந்தாலும் வந்து நான் கொஞ்சம் ஒரு சூடு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு மறுபடியும் வந்து நம்ம இதில் கடாயிலே சேர்த்துட்டு கொஞ்சமாக வறுத்துக்கிறேன். அடுத்தது சம்பா கோதுமை ஒரு அரை கப் அளவு மட்டும் எடுத்துருக்கிறேன். லைட்டாக சூடு வந்தால் போதும், அதையும் பிளேட்டில் மாற்றியாச்சு. அடுத்தது வந்து ராஜ்மா. இதில் பார்த்திங்கன்னா மூளை நரம்புகளுக்கு வந்து ரொம்பவே நல்லது, கிட்னிக்கும் ரொம்பவே நல்லது. இதை வந்து நீங்கள் தனியாக கிரேவி கூட வச்சு சாப்பிடலாம். அதையுமே வந்து நான் லைட்டாக வறுத்துட்டு அது கூட சேர்த்துக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்காகவும் சரி உடம்புக்கு ரொம்பவே நல்லது பாதாம் பருப்பும் பிஸ்தா முந்திரி இது எல்லாமே வந்து நான் சம அளவு எடுத்து 1 by 1 add பண்ணிக்கிறேன்.
பாதாம் வந்து நம்ம டெய்லியுமே எடுத்துக்கலாம், ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. அது கூட பார்த்திங்கன்னா பிரெயினுக்கு ரொம்பவே நல்லது. நான் அதுலேயே வந்து முந்திரியும் பாதாம் பிஸ்தா எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு பாதாம் வந்து நல்லா சூடு ஏறிடுச்சு, அதையும் நம்ம மாற்றிடலாம். அடுத்தது வந்து ஏலக்காய். ஏலக்காய் வந்து வாசனைக்காக மட்டும் இல்லைங்க, உடம்புக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பு தரக்கூடியது ஏலக்காய். அடுத்தது சுக்கு சேர்த்துருக்கிறேன். ஏன் சுக்கு சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பயிர் வகையும் அரிசி வகையும் சேர்த்துருக்குறோம். அதில் இருக்கிற சில வாயுக்கள் வந்து நம்மளை வந்து எந்த அஃபெக்டும் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் சுக்கு சேர்க்குறோம். இந்த மாதிரி எல்லா பொருட்களையுமே வந்து தனித்தனியாக வறுத்துட்டு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டேன். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினில் கொடுத்து எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த சத்து மாவு எல்லாத்தையுமே வந்து எல்லா பொருட்களையுமே வறுக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரமாக 3 மணி நேரமாவது ஆகும். இருந்தாலுமே வந்து கொஞ்சம் மெனக்கெட்டு நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம குழந்தைங்களுக்கும் சரி வீட்டில் உள்ளவங்களும் சரி டெய்லியுமே வந்து காலையில் இது ஒரு டம்ளர் தண்ணியில் நீங்கள் கஞ்சி மாதிரி காய்ச்சி குடித்தாலே உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி எல்லா பொருளையும் வந்து நான் தேடி கண்டுபிடிச்சி வாங்க முடியாது, எனக்கு டைம் கிடையாது, என்னால் வந்து இவ்வளோ டைம் எடுத்து என்னால் செஞ்சுக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இதே மாதிரி எப்படி நான் வீடியோவில் காமிச்சிருக்கணும் அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு செய்கிற மாதிரி தான் இதை ரெடி பண்ணி நாங்கள் சேல்ஸும் பண்ணிகிட்ருக்குறோம். நல்ல என்கொயரி இருக்குது, நிறைய சேல்ஸும் ஆகிட்டு இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டு சின்ன பாக்ஸில் வந்து நம்ம மாற்றி வச்சுக்கிட்டோம்னா கைப்படாமல் வச்சுக்கிட்டோம்னாலே வந்து இது 6 மாதம் 8 மாதம் வரைக்குமே வந்து கெட்டு போகாமல் இருக்கும். மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சிட்டு வந்த மாவை வந்து உடனே 2 பிளேட்டில் மாற்றி நீங்கள் நல்லா ஆற வச்சுருங்க. ஏன்னா அது அரைச்சிட்டு வந்த உடனே ஒரு சூடு இருக்கும். அது நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா மாவு வந்து தண்ணி விட்டு நல்லா வீணாக போயிடும் மாவு. அதனால் ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஃபுல்லாக ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணின சத்து மாவு வந்து கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்துக்கிட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அடுப்பில் நல்லா கொதிக்க வச்சுட்டேன். கைவிடாமல் கலரிட்டே இருந்தீங்கன்னா கட்டி ஃபஸ்ட்டு பிடிக்காது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை இல்லை நீங்கள் உப்பு மட்டும் கூட போட்டுக்கலாம். காய்ச்சி ஆற வச்சுன்னா பால் வந்து ஒரு டம்ளர் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது வந்து காலையில் நீங்கள் இட்லி தோசையை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த கஞ்சி குடித்தாலே போதும், ஹோல் டே வந்து உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். இதே மாதிரி சத்துமாவு வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.